doctor ramanathan archchuna அவர்கள் எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் அதே மாதிரி இந்த பிரிவினவாதத்தை உண்டாக்கக்கூடிய மாதிரியும் சில கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. முன்னாள் மனைவியுடைய முன்னாள் அவருடைய மனைவி இருக்காங்க தானே, ஏற்கனவே திருமணம் செய்திருந்தாங்க. அவ அந்த மனைவியுடைய ஃபோட்டோஸை வந்துட்டு அரை குறை நிர்வாணமாக சில ஃபோட்டோஸ் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் அவர் பகிர்ந்திருக்கிற சம்பந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வந்துச்சு. எனவே அதெல்லாம் வந்துட்டு ஒரு இழிவான ஒரு விஷயம். என்னன்னு சொன்னால், தேத்தண்ணி குடிக்க போனாலும் லைவ், மருந்தெடுக்க போனாலும் லைவ், சாப்பிட போனாலும் லைவ், சும்மா தூங்க போனாலும் லைவ், காரில் எங்கேயாவது பயணம் போக போகிற சந்தர்ப்பத்திலையும் லைவ், ஏதாவது சொல்ல போகிற டைம்லையும் லைவ்னு சொல்லி லைவ் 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 லைவாக சொல்லியிருக்காரு. doctor ramanathan archchuna அவர்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட் எல்லாமே வந்துட்டு மறுபடியும் ஆய்வு செய்ய போறாங்க, ஆய்வு செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அசோக ரன்வலா அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இன்று காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பின்னரம் நான்கு முப்பது மணி வரைக்கும் ஒரு விசேடமான ஒரு அமர்வு நிகழ்ச்சி ஒன்று பாராளுமன்றத்தில் இடம்பெறுது. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, நேற்றைய நியூஸ்ல நாம சொல்லியிருந்தோம், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றம் சம்பந்தமாக கற்பிக்கிறதுக்காக வேண்டி கிளாஸ் மூன்று நாள் நடத்த போறாங்க, இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதி நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில இன்றைக்கு ஒரு விசேடமான ஒரு அமர்வு ஒன்று இடம்பெறுது. இன்றைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பங்கு என்ன அப்படின்னா என்ன, அது என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றத படிப்பிக்க போறாங்க. அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புரிமைகள் என்ன, சம்பந்தம் சிறப்புரிமைகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அங்க சொல்லிக் கொடுக்கப்பட போகுது. அதே மாதிரி சட்டமியற்றும் செயல் சம்பந்தமான சட்டமியற்ற முறை இருக்குதானே, அந்த முறை எப்படி எப்படி எல்லாம் நடைபெறும், அதை எப்படி நாம செய்ய போறோம் அப்படின்ற அந்த முறைகளை சொல்லிக் கொடுக்க போறாங்க. அதே மாதிரி நாடாள நாடாளுமன்றத்தினுடைய குழு செயல்முறை எப்படி இருக்கும் அப்படின்றத விளங்கப்படுத்த போறாங்க. அதே மாதிரி நிலையற்கட்டளைகள் என்ன அப்படின்றத படிப்பிக்க போறாங்க. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்ட விதிமுறைகள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இன்றைக்கு படிப்பிக்க போறாங்க. இதுல வந்து விசேஷமாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவங்க பங்கு பெற்றாங்க. அதே போன்று சபாநாயகரான அசோக ரன்வல அவர்கள், கலாநிதி அசோக ரன்வல அவர்களும் இதில் பங்கு பெற்றாங்க. அதே மாதிரி பிரதி சபாநாயகரான கலாநிதி முகமது ரிஸ்விசாலி அவர்களும் இதில் பங்கு பெற்றாங்க. குழு தலைவராக இருக்கக்கூடிய ஹேமாலி வீரசேகர இவங்களும் இதில் கலந்து கொள்றாங்க. அதே போன்று சபை முதல்வர் பிமல் ரத்நாயக் அவர்களும் இந்த அமர்வில் பங்கு பெற்றாங்க. இதில் கற்பிக்கப்படுற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஏன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ நிறைய பேர் புதிய ஆட்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்ட விதிமுறைகள், அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அங்கே சொல்லிக் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால், இலத்திரனியலூடாக, அதாவது அங்கே வந்துட்டு எலக்ட்ரிக்கல் மூலமாக என்ன செய்வாங்க, வாக்கெடுப்பு எடுப்பாங்க. என்னென்னு சொன்னால், யாருக்காவது பாராளுமன்றத்தில் ஏதாவது பதவி மாற்றம் செய்யறதாக இருந்தாலோ அல்லது பெரிய பதவிகள் கொடுக்கறதாக இருந்தாவோ இருந்தாலோ என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இலத்திரனியல் மூலமாக எலக்ட்ரிக் ஓட் எடுப்பாங்க. அப்படி ஓட் எடுக்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கு ப்ராக்டிக்கலாக எல்லாரையும் ஓட் போட வச்சு அதுக்கு பிறகு இது எப்படி எப்படி அந்த அங்கே செலக்ட் பண்ணப்படுது அப்படின்ற ஒரு பாடம் ஒன்று இன்றைக்கு என்ன செய்ய போறாங்க, படிப்பிக்க போறாங்க அப்படின்றது ஒரு விசேடமான ஒரு விடயம். எனவே நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற திணைக்கள தலைவர், அதே மாதிரி பணியக பணியகங்களின் தலைவர், செயற்பாட்டு உறுப்பினர்கள், அதே போன்று பங்களிப்பு செயற்பாடுகள் குறித்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இதில் விளங்க விளங்கப்படுத்த போறாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு விசேடமான விடயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், நேற்றைய தினம் எங்களுடைய சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல அவர்கள் வந்து என்ன சொன்னால் அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்கர்களை சந்திக்க போயிருந்தார். சந்திக்க போயிட்டு வார சந்தர்ப்பத்தில் ஊடகங்கள் கேள்வி கேட்டாங்க. கேட்கிற சந்தர்ப்பத்தில் doctor ramanathan archchuna அவர்களை பற்றியும் இவர் சொல்லியிருக்கார். அப்படின்னு சொன்னால் doctor ramanathan archchuna அவர்களுடைய சோசியல் மீடியா அக்கவுண்ட் எல்லாமே வந்துட்டு மறுபடியும் ஆய்வு செய்ய போறாங்க, ஆய்வு செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அசோக ரன்வல அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அவருடைய கருத்து தொடர்பாக விசாரணைகள் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே சபாநாயகர் அவர்கள்ட்ட கேட்டிருந்தாங்க என்னன்னு சொன்னால் doctor ramanathan archchuna அவர்கள் எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் அதே மாதிரி இந்த பிரிவினவாதத்தை உண்டாக்கக்கூடிய மாதிரியும் சில கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு, இதற்கு தண்டனைகள் வழங்கப்படுமா அப்படின்னு சொல்லி கேட்கிற சந்தர்ப்பத்தில் அது ஏன் தண்டனைன்னு சொன்னா, இப்ப உதாரணமா சத்தியப்பிரமாணம் செய்யும் போது வந்துட்டு இலங்கையினுடைய சோசலிச குடியரசினுடைய இலங்கை சோசலிச குடியரசினுடைய அரசியல் யாப்பு, இந்த அரசியல் யாப்புக்கு அமைய இதுக்கு நாங்கள் எந்த விதமான தீங்கும் செய்யாமல் இதற்கு நான் முழு மனதோடு நாங்கள் என்ன செய்யறோம், இந்த பதவியை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவங்க சத்தியப்பிரமாணம் செய்கிறாங்கண்ணே. அப்படி சத்தியப்பிரமாணம் செய்கிற சந்தர்ப்பத்தில் இப்படி சத்தியப்பிரமாணம் செய்தா இவர் சொன்ன வாக்குகள் எல்லாம் அந்த அரசியல் யாப்புக்கு இந்த இலங்கையினுடைய இலங்கை சோசலிச குடியரசினுடைய யாப்பு ஏற்றுக்கொள்றதுல இதுக்கு முரண்பாடாக இருக்குது, சத்திய பிரமாணத்துக்கும் அதுக்கு முரண்பாடாக இருக்குது, இதுக்கு தண்டனைகள் வழங்கப்படுமா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், அதாவது சபாநாயகர் அவங்க சொன்னாங்க என்னன்னு சொன்னால் இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்க முடியாது. என்ன காரணம்னு சொன்னா இவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னா இந்த சத்திய பிரமாணம் ஏ செய்யறதுக்கு முன்னால தான் இவர் இந்த மாதிரியான சொற்களை சொன்னதாக இவர் சொல்லியிருக்கிறார். சத்தியப்பிரமாணம் செய்யறதுக்கு முன்னால தான் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. எனவே சத்தியப்பிரமாணம் செய்யறதுக்கு பின்னால சொல்லலை அப்படின்னு சொல்லி doctor ramanathan archchuna அவர்கள் சொன்னதாக சபாநாயகர் அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால கருத்து தெரிவிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. எது எவ்வாறாக இருந்தாலும் அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் எல்லாம் பரிசீலிக்கப்படும். அதே போன்று நாங்களும் நானும் இது சம்பந்தமாக இன்னும் தேடி பார்த்தேன் doctor ramanathan archchuna அவர்கள் பற்றி. ஏன்னு சொன்னால் அவர் மீது ஒரு மதிப்பு இருக்குது, எனக்கு ஒரு மரியாதை ஒன்று இருக்குது. அவர் மக்களுக்காக வேண்டி சில விஷயங்களை செய்திருந்தார். எனவே அந்த காரணத்துக்காக வேண்டி அவர் மீது ஒரு அன்பின் காரணமாக இவர் சம்பந்தமாக நான் தேடி பார்க்கும்போது நல்ல விஷயங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை, நல்ல விஷயங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் இவருடைய விஷயம் என்னன்னு சொன்னால் தேத்தண்ணி குடிக்க போனாலும் லைவ், மருந்தெடுக்க போனாலும் லைவ், சாப்பிட போனாலும் லைவ், சும்மா தூங்க போனாலும் லைவ், காரில் எங்கேயாவது பயணம் போக போகிற சந்தர்ப்பத்திலையும் லைவ், ஏதாவது சொல்ல போகிற டைம்லையும் லைவ்னு சொல்லி லைவ் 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 லைவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் மனைவியுடைய முன்னாள் அவருடைய மனைவி இருக்காங்க தானே, ஏற்கனவே திருமணம் செய்திருந்தாங்க. அவ அந்த மனைவியுடைய ஃபோட்டோஸை வந்துட்டு அரை குறை நிர்வாணமாக சில ஃபோட்டோஸ் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் அவர் பகிர்ந்திருக்கிற சம்பந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வந்துச்சு. எனவே அதெல்லாம் வந்துட்டு ஒரு இழிவான ஒரு விஷயம். என்னன்னு சொன்னால் முன் முன்னால் இருக்கிற ஒய்ஃப் வந்துட்டு ஒரு அவருக்கு சீட் பண்ணதாக அவர் சொல்லியிருந்தார். அந்த சீட்டிங் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பெண்ணை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்கள டிவோர்ஸ் பண்ணால் அதில் விஷயம் முடிஞ்சு, அதுக்கு பிறகு அதை சமூக வலைதளங்களில் போட்டு அவங்கள அவமானப்படுத்துறன்றது வந்துட்டு அவங்களோட மனசை உடைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு பாவம், பெரிய ஒரு குற்றம் இது. அப்போ அப்படியாப்பட்ட வேலைகள் செய்து செய்யும்போது இவர் ஒரு ஒரு சில இடங்களில் கீழ்த்தரமான ஆள் மாதிரி எனக்கு பட்டுச்சுது. எனக்கு உண்மையிலே நிறைய மரியாதை இருந்துச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னால் இவர் வந்து சில விஷயங்களை செய்யாமல் விட்டிருந்தால் இந்த மாதிரி விமர்சிக்கப்பட மாட்டார் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இப்போ பெரும்பான்மையினது நான் என்னுடைய பார்வையில் இவர் வந்துட்டு முட்டாள் கிடையாது, இவர் ஒரு அறிவாளி. விளங்கிட்டா? doctor ramanathan archchuna வந்துட்டு நல்லா படித்து நல்ல விஷயங்கள் தெரியும், லீகலாக என்ன செய்ய முடியாது, இவரை வந்துட்டு டச் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இவர் வேலை பார்த்து கொண்டு போறாரு. ஆனால் இவர் செய்கிற வேலை என்னன்னு சொன்னால், நம்ம நிறைய படங்கள் பார்த்துருக்கிறோம். பாபநாசம் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். படம் பார்த்து படம் பார்த்து படம் பார்த்து அதில் ஊறி போன ஒருத்தர் ஒரு கொலையை இவ்வளவுதான் போலீஸ்காரர்கள் வந்து மிரட்டி மிரட்டி கேட்டாலும் அவங்களுடைய வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கூட தெரியாத அளவில் அந்த கொலைகளை மறைச்சி பலவிதமான விஷயங்களை செய்து அந்த இருந்து தப்பிடுவார். அப்போ அதே மாதிரி அந்த படத்தில் ஊறி போன ஒருத்தருக்கு தெரியும் அரசியல் செய்கிறது எப்படி, அந்தந்த விஷயங்கள் அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ஒரு நல்ல விஷயத்தை ஃபர்ஸ்ட்டு கொண்டு வந்தார். சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் நல்ல விஷயம், அதை கொண்டு வந்து மக்களுடைய அட்டென்ஷனை நம் தண்ட பக்கம் திருப்பி கொண்டார். திருப்பி கொண்டு மக்கள் இவரை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால இவர் அரசியலுக்கு போறதுக்காக வேண்டிய ஒரு பெரிய ஒரு கூட்டத்தையே தன் பக்கம் திருப்ப வச்சு செய்திருக்கிறாரு. இப்ப பார்லமெண்டத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. வந்ததுக்கு பின்னால இப்ப இந்த விஷயத்தை செய்த காரணம் என்னன்னு சொன்னா, தமிழ் மக்கள் மட்டும் இல்லாம சிங்கள மக்களையும் தன் பக்கம் திருப்பிக் கொள்ள வேண்டும், அவதானத்தை தன் பக்கம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு அப்படி திருப்பி இருக்கிறாரு. திருப்பினதுக்கு பின்னால இவங்களை ஒரு தப்பான பார்வையில பார்ப்பாங்க, நிறைய பேருக்கு தெரிய வரும். ஒரு நல்லாலோ தப்பானாலோ ஏதோ ஒரு வகையில டாக்டர் ராமநாதன் அர்ஜுனான ஒரு நபர் இருக்கிறார் அப்படின்றது தெரிய வரும். தெரிய வந்ததுக்கு பின்னால ஏதோ ஒரு நலவுகளை செய்யற மாதிரி செய்து ஒரு பெரிய ஒரு ஃபேன் பேஸை பிடிச்சி இவர் பாப்புலர் ஆகணும் அப்படின்ற ஒரு திட்டத்துக்காக தான் இந்த மாதிரி செய்கிறார் அப்படின்றது அப்படிதான் எனக்கு படுது. என்னுடைய கருத்தின்படி நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு வந்துட்டு நிறைய பேர் யாரும் யாரும் வந்துட்டு எகெயின்ஸ்டாக எதுவுமே சொல்லக்கூடாது. என்னென்னு சொன்னால், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அது பிழை அப்படின்னு சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அது உங்களுக்கு சரி, எனக்கு எது சரின்னு படுதோ அது எனக்கு சரி. இதை நாங்கள் நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்க. நான் மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இன்னும் ஒரு விசேடமான ஒரு விடயம் உண்டு. கடலுக்கு போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு கவனமாக இருந்து கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால், இப்போ மழை, சூறாவளி, காற்று இருக்கிற காரணத்தினால நிறைய அனர்த்தங்கள், அபாயங்கள், அபாயமான விஷயங்கள் கடலில் நடக்கக்கூடும். எனவே மீன்பிடிக்க போகிற சகோதரர்கள் எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே போன்று மண் சரிவு இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கக்கூடிய மக்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மண் சரிவுகள் அதிகமாக ஏற்படும். மழை பெய்யக்கூடிய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய மக்களும் அவதானத்தோடு இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். யார் யாரெல்லாம் இந்த மழை காரணமாக அனர்த்தத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு யாராவது உதவி செய்ய விரும்பினால் உங்களோட பக்கத்தில் இருக்கிற யார் யாரெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களை கொடுத்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே மற்றொரு காணொலி சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.